Ninety six அப்படின்ற படம், இந்த படம் வந்ததுக்கு அப்புறமா எல்லார் மேலேயும் ஒரு பெரிய தாக்கம் இருந்துச்சு அப்படின்னே சொல்லலாம். எல்லாருமே அவங்க அவங்களுடைய ஃபர்ஸ்ட் லவ் நினச்சி பார்க்குற மாதிரியான ஒரு படமாக இந்த படம் அமைஞ்சிருந்துச்சு. பிரேம்குமாருடைய இயக்கத்தில் விஜய் சேதுபதி த்ரிஷாவுடைய நடிப்பில் ஈவன் த்ரிஷாக்குமே ஒரு பெரிய கம்பேக்காக கிடைச்ச ஒரு திரைப்படம் அப்படின்னு சொல்லலாம். விஜய் சேதுபதியுடைய நடிப்பும் இதில் ஃபென்டாஸ்டிக்காக இருக்கும். இப்படி இருக்கும்போது அடுத்தடுத்ததாக இந்த படங்களை பற்றின நிறைய டாக்ஸ் போய்கிட்டே இருந்துச்சு. பார்ட் பார்ட்டாக இந்த படத்தை எடுத்துக்க போகிறாங்க, மறுபடியும் மறுபடியும் இந்த படத்துடைய ஒன்று ரெண்டு மூணு அப்படின்னு சொல்லி வரிசையாக நம்ம பார்த்துட்டே இருக்க போகிறோம் அப்படின்னா நினச்சிட்டு இருந்தாங்க. ஆனால் அப்படிலாம் எதுவுமே அப்டேட்டே இல்லாமல் டப்புன்னு ஆஃப் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். ஆனால் இப்போ வரைக்கும் எல்லாருக்கும் ஒரு நம்பிக்கை என்னன்னா, இந்த நைன்டி சிக்ஸ் பார்ட் டூவை எடுப்பாங்க அப்படின்ட்டு ஒரு நம்பிக்கை இருந்துச்சு. பிரேம்குமாருமே மெய்யழகன் அப்படின்ற படத்துல அதுக்கப்புறமா கொஞ்சம் பிஸி ஆயிட்டாரு. அதனால அடுத்தடுத்த படங்கள் மேலே அவருக்கு ஆர்வம் அதிகமானதுனால இந்த நைன்டி சிக்ஸ் அப்படியே விட்டாரு அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தோம். இப்போ பிரேம்குமாரே ஒரு அப்டேட் கொடுத்துருக்காரு. நைன்டி சிக்ஸ் படத்துடைய ரெண்டாம் பாகத்துடைய கதை முழுமையாக எழுதி முடிச்சாச்சு. அடுத்ததா இந்த படத்துடைய ஷூட்டிங் ஆரம்பிக்க வேண்டியதான். அதுக்கடையில் ஒரு ரெண்டு மூணு படத்துடைய கமிட்மெண்ட் இருக்கிறனால இந்த படங்கள்லாம் முடிச்சதுக்கு அப்புறமா அந்த படத்துல கை வச்சிடலாம் அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணிருக்காராம். ஸோ சீக்கிரமாவே இந்த ninety six part two ready ஆயிரும் அப்படின்ற மாதிரி நம்பலாம். ஆனால் அதுல விஜய் சேதுபதி இருக்காங்களா, த்ரிஷா இருக்காங்களா அப்படின்ற கேள்விக்கு இப்போ வரைக்கும் பதில் தெரியல. நடிச்சா ரெண்டு பேர் நடிக்கணுங்க, அப்பதாங்க இந்த படம் ஓடும் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. பட் பேசிக்காக என்ன நடக்குது அப்படின்றத வெயிட் பண்ணி தானே பார்க்கணும். டாக்டர், எதற்கும் துணிந்தவன் இந்த மாதிரியான படங்கள்லாம் நமக்கு பிரியங்கா மோகனை தெரியும். ஸோ பிரியங்கா மோகனுமே அடுத்தடுத்தது ஒரு நல்ல நல்ல படங்களை நடிக்கணும் அப்படின்ற மாதிரியான ஃபோக்கஸ் பண்ணிகிட்டே இருக்காங்க. தெலுங்குல அவங்க நடித்த ஓஜி அப்படின்ற திரைப்படம், இந்த படத்துல பவன் கல்யாணுக்கு ஜோடியாக அவங்க நடிச்சிருந்தாங்க. ஈவன் அவங்க தான் ஒய்ஃப் கண்மணி அப்படின்ற கேரக்டர்ல பண்ணியிருந்தாங்க. சரி, இந்த படத்துக்கு அப்புறமா அடுத்து என்ன படம் அப்படின்ற மாதிரி கேட்டுட்டு இருந்தா நெட்ஃப்ளிக்ஸ்க்காக ஒரு வெப் சீரிஸ் பண்ண போறாங்க அப்படின்ற அப்டேட் வந்திருக்கு. ஸோ இதுதான் பிரியங்கா மோகனுடைய முதல் வெப் சீரிஸ் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அண்ட் அந்த வெப் சீரிஸ்ல இவங்க தான் ஃபீமேல் லீடா நடிக்க போறாங்க அப்படின்னு சொல்றாங்க. எதனா பெரிய விஷயம் அப்படின்னு கேட்டா, இந்த படத்துல ஹீரோ மாஸ் இல்லப்பா, ஃபீமேல் தான்ப்பா மாஸ், ஹீரோயின் தான்ப்பா மாஸ் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுக்கேற்ற மாதிரியான ஒரு கதைக்களமா வந்ததுனால லோக்காலாம் பார்த்தோம்னா இப்போ சக்க போர்டு போட்டுச்சு இல்லையா, அந்த மாதிரி ஒரு நல்ல திரைப்படமா எடுக்கணும் அப்படின்ற மாதிரி எதிர்பார்த்துட்டு இருந்திருக்காங்க போல. கரெக்டாக இந்த வெப் சீரிஸ் மாட்டவே சரி இது நமக்கு கரெக்டாக தான் இருக்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில் இந்த வெப் சீரிஸ்க்கு ஓகே சொல்லியிருக்காங்களாம். அதனால அடுத்ததாக படம் கிடையாது, வெப் சீரிஸ் தான் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அனகோண்டா அப்படின்ற படம், இந்த படம் அப்போ ரிலீஸ் ஆகும்போது விமர்சன ரீதியாக எக்கச்சக்கமான கிரிட்டிக்ஸை சந்திச்சது. இருந்தாலும் வசூல் ரீதியாக இந்த படம் ஒரு மிகப்பெரிய வெற்றி அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இவ்வளோ பெரிய பாம்பெல்லாம் இருக்குமா, இப்படிலாம் யாராச்சும் படம் எடுப்பாங்களா, அதான மனிதனையே விழுங்குது அப்படின்லாம் நிறைய பேர் நிறைய கேள்விகள் கேட்டாங்க. ஏன்னா அந்த பீரியட் அப்படி இருந்துச்சு. ஆனால் அது எதுக்குமே பெருசாக கண்டுக்காம இந்த படம் நல்லா ஓடும் அப்படின்ற நம்பிக்கையில இருந்தாங்க. அதுக்கேற்ற மாதிரியே தேட்டரில் அதிக அளவில் கூட்டம் வர ஆரம்பிச்சு இது ஒரு நல்ல கலெக்ஷன் எடுத்த திரைப்படமாக பார்க்கப்படுது. இதை தொடர்ந்து ரெண்டாயிரத்தி நாலுல இன்னும் கொஞ்சம் அட்வான்ஸ்டாக எடுக்கிறோம் அப்படின்னு சொல்லி அதே அனகோண்டாவை இன்னும் கொஞ்சம் அட்வான்ஸ்டாக கதையில நிறைய மாடிஃபிகேஷன் பண்ணி எடுத்திருந்தாங்க. அந்த படமும் ஓரளவுக்கு சூப்பர் சக்சஸ் அப்படின்னு சொல்லலாம். சரி, இதே மாதிரி அடுத்தடுத்த படங்கள் இன்னும் கொஞ்சம் அட்வான்ஸ் டெக்னாலஜியை யூஸ் பண்ணி எடுப்போம் அப்படின்னு சொல்லி கிராஃபிக்ஸ்லாம் அள்ளி தூக்கி ரெண்டாயிரத்தி எட்டு, ரெண்டாயிரத்தி ஒன்பது, ரெண்டாயிரத்தி பதினஞ்சு அப்படின்னு சொல்லி அனகோண்டா படத்தை ரிலீஸ் பண்ணாங்க.
படம் அனகோண்டா அப்படின்ற படம் எல்லாருக்குமே தெரியும் அப்படின்னு சொன்னாலும் இந்த படம் பெருசாக அப்போ பேசப்படவே இல்லை. இதனால பயங்கர டிசப்பாயின்மெண்ட்ல தான் இருந்தாங்க. இப்படியே இருந்தால் எப்படி, இந்த படம் ஒரு சூப்பரான கதை, ஆனால் யாருமே இதை பெருசாக மதிக்கவே இல்லையே அப்படின்னு சொல்லி சோனி இனிஷியேட் எடுத்து இப்போ இந்த திரைப்படத்தை மறுபடியும் எடுக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இந்த திரைப்படம் ஒரு பிளாஸ்டிங் ஹிட் கொடுக்கக்கூடிய படமா இருக்கணும் அப்படின்ற நம்பிக்கையில தான் இந்த படத்துடைய கதைக்களத்தையும் உருவாக்கியிருக்காங்க. இப்போ தேவைப்படுற மாதிரியான நிறைய ஃபன் எலமெண்ட்லாம் போட்டு இந்த திரைப்படத்தை டிசம்பர் இருபத்தி அஞ்சாம் தேதி ரிலீஸ் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி அதுக்குன்னு தனியாக ஒரு டீசரையும் ரிலீஸ் பண்ணி இப்போ இந்த படத்தை பற்றின டாக்கை ஆரம்பிச்சாச்சு. இன்னும் அடுத்தடுத்ததாக இந்த படங்களுடைய நிறைய அப்டேட்ஸ் வரும், மேக்கிங் வீடியோஸ் வரும் அப்படின்ற மாதிரிலாம் நம்புறாங்க. ஈவன் சோனியோடைய ப்ரொடக்ஷன்னால இந்த படத்துக்கு பிரம்மாண்டமான ஒரு ப்ரமோஷன் வைப்பாங்க அப்படின்ற மாதிரியும் நம்புறோம். படத்துடைய ரிலீஸ் அப்போ இந்த அனகோண்டாவும் முன்னாடி மாதிரியே வசூல் ரீதியாக எப்படி சக்சஸ் ஆக போகுது அப்படின்றத பார்க்கலாம். சூர்யாவுடைய நடிப்புல ஆர்ஜே பாலாஜியோடைய இயக்கத்துல த்ரிஷாவுடைய நடிப்புலையும் உருவாகி இருக்கிற படம் கருப்பு. இந்த படத்துக்கு அப்புறமா வெங்கி அட்லூருடைய இயக்கத்துல ஒரு படம் பண்ண போறாங்க. மமிதா பைஜு இதுல கதாநாயகியா நடிக்க போறாங்கன்னு சொல்லியிருந்தாங்க. சூர்யாவுமே இப்போ முன்ன மாதிரிலாம் கிடையாது. அவர்லாம் கதையை ரொம்ப துருவி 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 கேட்குறாருப்பா. ஏன்னா முன்னாடி நடந்த அப்படி ஒரு அடி அப்படின்னு சொல்லலாம். ஆனால் அதெல்லாத்தையும் பொருட்படுத்தாமல் இப்போ அடுத்தடுத்த படங்களில் கரெக்டாக நம்ம பண்ணோம் அப்படின்னு சொல்லி டேரக்டரையுமே பர்ஃபெக்டாக சூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா மறுபடியும் அவருக்கு ஒரு ரைஸ் வேணும் அப்படின்றதுனால. அதுக்கேற்ற மாதிரியே சூர்யாவுடைய இந்த நாற்பத்தி ஆறாவது திரைப்படத்துடைய படப்பிடிப்பை ஆரம்பிச்சுட்டாங்க. குறிப்பாக இந்த படத்தில் சூர்யாவுடைய அம்மா கேரக்டர் யார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ராதிகா அவர்கள் தான் இந்த படத்தில் சூர்யா அவர்களுக்கு தாயாக நடிக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒரு நல்ல காம்பினேஷன் தான். இப்படியே ஒவ்வொரு நடிகர்கள் யார் யாரெல்லாம் ஆன்போர்ட் ஆக போகிறாங்க அப்படின்றதையும் அப்டேட்டாக பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பட் இதுக்கான பேச்சுவார்த்தைலாம் நடந்து ரெண்டு பேரும் ஓகே அப்படின்ற மாதிரி தான் சொல்லியிருக்காங்களாம். நம்ம அஃபிஷியலாக ஒரு நல்ல அனௌன்ஸ்மெண்ட் வந்தால் நல்லா இருக்கும்ல அப்படின்ற மாதிரி எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. அதுக்கேற்ற மாதிரி ஏதோ ஒரு அப்டேட் கொடுப்பாங்க அப்படின்னு நம்பலாம். இன்னைக்கு நம்மளுடைய சினிபூத்தில் சினிமா பற்றின பல விஷயங்களை பார்த்தாச்சு. இதே மாதிரி அடுத்த எபிசோடில் உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். This is bye from Vijayasri. Take care.